ஓம்சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம்சக்தி. ஆன்மீக குருவின் உபதேசம். கடந்த ஜூலை 13 87 திங்கட்கிழமையன்று Melmaruvathur adhiparasakthi சித்தர்பீடத்தில் திருவாரூர் வார வழிபாட்டு மன்றத்தினரால் கருவறை தொண்டு சிறப்பாக செய்யப்பட்டது. சித்தர் பீடத்தின் நுழைவாயிலில் வாழை மரங்கள் கட்டி தென்னை வேப்பிலை தோரணங்கள் கட்டி விழாக்கோலம் பூண்டிருந்தது. மல்லிகை, மருவு, செவ்வரளி ஆகிய மலர்களால் ஆகிய சிறப்பு அலங்காரம் திருவாரூரிலிருந்து தொடுக்கப்பட்டு அன்னைக்கு அலங்கரிக்கப்பட்டிருந்தது கண்கொள்ளாக் காட்சியாக இருந்தது. கருவறை பணியில் வழக்கமாக செய்யும் எல்லா பணிகளும் சிறப்பாகச் செய்யப்பட்டன. கருவறை பிரசாதமாக 1500 லட்டுகள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. லட்டு பொட்டலத்தின் மீது ஆன்மீக குரு அருள் திரு அடிகளார் அவர்கள் நீடுழி வாழ்க என அச்சடிக்கப்பட்டிருந்தது. அன்று சித்தர் பீடத்திற்கு வந்திருந்த சிறுகுழந்தைகளுக்கு சுமார் 100 பேருக்கு ரொட்டியும் பிரெட் பசும்பாலும் வழங்கப்பட்டன. அன்னை ஆதிபராசக்தி பதிகம் என்ற பாடல் புத்தகமும் பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மொத்தத்தில் அன்று நடந்த கருவறை தொண்டு பலவிதங்களில் ஒரு முன்னோடியாக மந்திருந்ததென்று நம் ஆன்மீக குருவே தம் திருவாய் மலர்ந்தருளியது மன்றத்தினர்க்கெல்லாம் பேரானந்தமாய் இருந்தது. ஜூலை 12 87 ஞாயிறு அன்று மாலை அருள் திரு அடிகளார் அவர்களிடம் இந்த கருவறை தொண்டிற்காக மன்றத்தினரெல்லாம் ஆசிபெற வேண்டி சென்றபோது நம் ஆன்மீக குரு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுற்று இந்த புதிய முயற்சியின் வெற்றிக்கெல்லாம் ஆசி கூறி சுமார் 20 நிமிடம் மன்றத்தினருக்கு உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசமெல்லாம் வழக்கம் போல உரையாடல் பாணியிலேயே அமைந்திருந்தது. மிகவும் கருத்துச் செறிந்த ஆன்மீக பலம் கூடிய ஆனால் மிக எளிமையாய் எல்லோரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் அமைந்திருந்த அந்த உபதேசத்தின் சாராம்சங்கள் எல்லோர்க்குமே எடுத்துக்காட்டு. 1. நீங்கள் அன்னதானம் ஆரம்பித்துச் சிறப்பாகச் செய்தீர்கள். இப்போது பாருங்கள், எவ்வளவு விமரிசையாக அன்னதானம் ஒவ்வொரு விழாவிலும் நடக்கிறது. அதுபோலவே குழந்தைகளுக்கு ரொட்டியும் பாலும் பக்தர்களுக்கு இனிப்பும் லட்டு கொடுக்கின்ற உங்களது தொண்டு மிகவும் சிறந்தது. எல்லோருக்கும் முன்னோடியாக எடுத்துக்காட்டாக இது அமையும். இன்னும் பெரிய அளவில் இதனை செய்ய வேண்டும். எல்லா மன்றத்தினருக்கும் இதனை சொல்லுங்கள். தொண்டுதான் சிறந்தது. 2. தொண்டுதான் மிகவும் முக்கியம். தொண்டுதான் அன்னையை மிகவும் மகிழ்விப்பது. வழிபாடு செய்யாமல் போனால் கூட அன்னை வருந்தமாட்டாள். ஆனால் தொண்டு இல்லாத பக்தி அன்னையை மகிழ்விக்காது. வழிபாட்டை உரிய முறையில் மன ஒருமிப்போடு செய்தால்தான் பலன் கிடைக்கும். நம்மில் பலர் அப்படி செய்வதில்லை, எனவே பலனும் கிடைப்பதில்லை. ஆனால் தொண்டு செய்யும்போது எனவே அனைவரும் உங்களால் முடிந்த தொண்டினை செய்யுங்கள். எந்த மன்றத்திற்கு பரிபூரண அருள் கிட்டும்? 3. மன்றத்தினர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தொண்டிலும் வழிபாட்டிலும் ஈடுபட வேண்டும். கூட்டாகச் செயல்படுவது வழிபாட்டில் மட்டிலும் இருந்தால் போதாது. அம்மாவின் பணி எல்லாவற்றிலும் ஒற்றுமையாக கூட்டு முயற்சியுடன் ஈடுபட வேண்டும். அப்போதுதான் அம்மாவின் பணி சிறப்பாக அமையும். மன்ற பொறுப்பாளர்கள் தங்களுக்குள் சச்சரவு இன்றி ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். மன்ற வரவு செலவு கணக்குகள் ஒழுங்காக வைத்து பராமரிக்கப்படுதல் வேண்டும். எங்கே எல்லாம் ஒழுங்காக இருக்கிறதோ அந்த மன்றத்திற்கு அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
உங்களிடமும் அந்தச் சக்தி உண்டு. நான் உங்களையெல்லாம் ஈர்க்கிறேன். ஆனால் உங்களால் என்னை ஈர்க்க முடிவதில்லை. இது ஏன? மன்றத்தினர் உங்களுக்கு அம்மா அந்தச் சக்தியை கொடுத்து இருக்கிறாள் என்றனர். அந்த சக்தி என்னிடம் மட்டும் இல்லை. உங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. இப்போது நான் ஒரு எலுமிச்சம் பழத்தை உங்களிடம் கொடுத்து அதை முகரச் சொல்கிறேன். நீங்கள் அதை முகர்ந்து எலுமிச்ச மணம் வீசுகிறது என்று சொல்வீர்கள் அல்லவா? அதே நேரத்தில் உங்களுக்கு ஜலதோஷம் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருக்கும்போது அதே பழத்தை முகரச் சொன்னால் அதன் மணத்தை உணர முடியாமல் போகிறதல்லவா? ஜலதோஷம் என்னும் தடுப்புச் சக்தி இருப்பதால் உங்களிடையே இருக்கின்ற முகரும் சக்தியை தடுத்துவிடுகிறது. அது போலவே உங்களிடையே இயற்கையாக அமைந்திருக்கிற ஆன்மீக சக்தியை ஒரு தடுப்புச் சக்தி தடை செய்கிறது. அந்த தடுப்பு சக்தியை எதிர்த்து வென்று வந்தால் என்னைப் போலவே நீங்களும் அந்த சக்தியை உணர முடியும். 5. இந்த சக்தியை நல்ல வழியில் மக்களுக்கு பயன்படுகிற வழியில் செலுத்த வேண்டும். தாழ்த்தப்பட்டவர்க்கு தொண்டு செய்யுங்கள். 6. மன்றத்தினர் ஒருவர் தாழ்த்தப்பட்ட மக்கள் குடியிருப்புக்கு சென்று அவர்களுக்கு சுத்தமாய்ப் புறத்தூய்மை இருப்பது பற்றி எடுத்துச் சொல்லலாமா என்று வினவியதற்கு பதிலாக வருடத்திற்கு ஒருமுறை தீபாவளியன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல எப்போதாவது ஒருமுறை தூய்மையைப் பற்றி எடுத்துச் சொல்வதால் எந்தவிதமான பலனும் கிடைக்காது. தொடர்ந்து அவர்களோடு இருந்து அவ்வப்போது எடுத்துச் சொன்னால் உரிய பலன் கிடைக்கும். ஆனால் இதைச் செய்வதற்கு வேண்டிய பொருளும் நேரமும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே அவர்களின் ஓரிரு குழந்தைகளை அல்லது சிறுவர்களை நீங்கள் தத்து எடுத்துக்கொண்டு அவர்களின் உணவு, உடை, கல்வி மற்றும் தொழில் போன்ற பொறுப்புகளை நீங்களே எடுத்துச் செய்யுங்கள். இதை உங்களால் செய்ய இயலும் என்பது மட்டுமல்லாமல் இப்படிச் செய்தால் அவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டு உங்களை பின்பற்றவும் தங்களை திருத்திக் கொள்ளவும் ஏதுவாகும். 7. நான் இவ்வளவு நேரம் உபதேசம் செய்வது போல் சொல்கிறேன். உங்களில் எவ்வளவு பேர் இதை எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிறீர்கள் என்று தெரியவில்லை. திருவாரூர் மன்றத்தினருக்கு மட்டுமல்ல, அன்னையும் ஆன்மீககுரு அருள் திரு அடிகளார் அவர்களையும் வணங்குகிற நம் அனைவருக்குமே சொன்ன உபதேசங்கள் அல்லவா இவை? இதைவிட எளிமையாய் எல்லோர்க்கும் புரியும் வண்ணம் எந்த ஆன்மீககுரு எந்த யுகத்தில் நம்மையெல்லாம் கூப்பிட்டு உபதேசிக்கப் போகிறார்? இப்படியொரு கிடைத்தற்கரிய செல்வத்தை, அவதார புருஷரை, ஆன்மீககுருவை நாம் ஏன் புரிந்து கொள்ள, சரிவர பயன்படுத்திக் கொள்ள மறுக்கிறோம்? அதுவும் நம் ஊழ்வினைகளில் ஒன்றா? அனைத்தையும் ஆட்டிப் படைக்கின்ற அன்னையே, எங்கள் அடிகளாரை நீடுழி வாழவை தாயே. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி.